அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டு இருந்தோம்னா, கம்பத்துலேருந்து அப்படியே வந்துட்டு நம்ம என்னோட நாத்தனார் வீடு கேரளாவில் இருக்குல்ல, வண்டி பெரியாறு குமுளிக்கிட்ட தான். அங்கே தான் வந்துட்டு போகிறதுக்காக அழகாக ரெடி ஆகிட்டாங்க நம்ம அஃப்ரா குட்டியும். நான், அம்மா, அண்ணன், அண்ணன் ஒய்ஃபு, பசங்க எல்லாருமே தான் போகிறோம். போகிற வழியில் அப்படியே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டே போகலாம்.
சவுண்ட் ஐயா.
தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா.
வாட்டா.
அஃப்ரா குட்டிக்கு என்னன்னே தெரியல, இந்த பாட்டை கேட்டாலே ஒரே டான்ஸ் ஆயிடுது. அது என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருப்பா. அவ பாட்டுக்கு உட்காந்துட்டு வாயிலெல்லாம் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கா. ஒரு மாதிரி க்யூட்டாக இருக்குது பார்க்கும்போது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கேரளாவில் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குமா என்னோட நாத்தனார் வீட்டில். அதனால் வீடியோ அப்லோட் பண்ணவே முடியல. ரெண்டு மூணு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, வீடியோ லேட் பண்ணிட்டீங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு. அங்கே நெட்டு இல்லையா, அதனால தான் அப்லோட் பண்ண முடியலை. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம குமுளிக்கு போயிட்டு அங்கேருந்து வந்துட்டு அப்படியே போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணது வந்துட்டு அப்படியே போகும்போதே பருந்தம்பாறை இருக்கும்ல, அது சாயங்காலம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பனியெல்லாம் இறங்கி நம்ம ஊட்டி கொடைக்கானலில் வந்துட்டு டிசம்பர் மந்த் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குமா.
போ இளையராஜா சார் வீடு.
அதனால வந்துட்டு அங்கே போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம்.
இளையராஜா சார் வீடுடா வீடுடா. இந்த வாரம் வரும் பாருங்க.
இங்க ரைட்ல
இந்த இங்கிட்டு வரும் ரைட்ல.
அந்த பாலம் தாண்டோனே இளையராஜா வீடு.
இளையராஜா சார் வீடு.
இளையராஜா வீடுமா இந்தா இருக்குல்ல? ஆ, இந்தா இருக்குல்ல, இதுக்குள்ள அப்படியே இந்த காம்பவுண்ட் ஃபுல்லா இந்த இடம்.
இந்த வீடு. இந்த இது.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா இளையராஜா சார் இருக்காங்கல்ல, அவங்களோட வீடுன்னு சொன்னாங்க. அப்படியே எங்கள் அம்மாவுக்கும் அப்படியே காமிச்சிட்டு இருந்தேன். அம்மாக்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு கேரளாவுக்கு வர்றதுக்கு. கம்பம்லாம் வந்திருக்காங்க, ஆனால் கேரளாக்கெலாம் போனது கிடையாது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். போகிற வழி எப்பயும் போல தான். மலை மேலே போகிறது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். நமக்கு வாமிட்டெல்லாம் வரக்கூடாதுல்ல, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக தான் அஃப்ரீனாத்தா வந்துட்டு வண்டி மலை இருக்கும்ல, அதில் பெண்டில் வந்துட்டு கொஞ்சம் ஸ்லோவாக போவாங்க, ஏன்னா நான் வாந்தி எடுத்துருவேன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா குமுளி. குமுளி கொஞ்சம் சிட்டியாக தான் இருக்கும். சபரிமலை சீசன் இருக்கும்போது இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த சிப்ஸ் கடை தான் இருக்கும் இந்த லைன் ஃபுல்லாகவே. அந்த மலைக்கு போயிட்டு வருவாங்கல்ல, அவங்க சிப்ஸு, வீட்டுக்கு தேவையான திங்ஸ் அதெல்லாம் இங்கிட்டு தான் வாங்கிட்டு வருவாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த 7G rainbow colony படம் இருக்கும்ல, ஆல்ரெடி நான் குமுளிக்கு வந்தப்போ சொல்லியிருக்கேன். அந்த 7G rainbow காலனியில் வந்துட்டு சோனியா அகர்வால் இருக்காங்களே, அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகும்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். எங்கள் மச்சிக்கிட்ட காமிச்சிட்டு இருந்தேன், இந்த இடம் தான் மச்சி அதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் டைம் வராங்கல்ல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது அப்படின்னா தான் எனக்கு சொன்னது. டீ எஸ்டேட் வந்துட்டாலே என்னோட நாத்தனார் வீடு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். சின்ன நாத்தனார் வந்துட்டு கம்பத்தில் தான் இருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு வந்தாச்சு. போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் தான் லஞ்ச் சொல்லியிருக்காங்க.
இன்றைக்கி ஒரு நாள் வந்துட்டு இங்கே தான் ஸ்டே நமக்கு. இப்போது வெயில் டைமாக இருக்கிறனால கொஞ்சம் பனி இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் நைட்டு வந்துடுச்சு.
முத்துராமன் அவங்க பேர். இதெல்லாம் மிளகா கொடிமா.
அவர் தானே பாம்புல வாயில புல்லு எடுத்தவரு.
எங்க அம்மாக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன், அமைதியா இருப்பா.
சரி, எங்க ஏறுறது?
இது டீ மன்சிலா கீழே அப்படி இருக்கும்டி.
எப்படி இது பிக்கிரு சுத்தி பார்க்க போறது?
நடந்தே போலாமே. இது சாலை விடி கீழே
நான் இறக்கி விட்டுறேன், நீங்க போய் அப்படி நடந்து போங்க.
எப்படின்னு சொல்றேன்.
வாங்கிட்டு வழி இருக்கு மன்சிலா. இது டீ தூள். இந்த இப்படி இப்படி போறோம்ல, கீழே தான் சாலை வீடு இருக்கு. வா பாப்போம். மேல ஃபுல்லா இதுதான்.
நம்ம குமுளிக்கு வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா 5:30 ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம கிளம்புனதே ஒரு 4:30 கிட்டே இருக்குமா, அதனால சாரி வண்டி பெரியார் வர்றதுக்கு ஒரு 5:30 கிட்டே ஆயிடுச்சு. சரி வேணாம், இதுக்கு மேலே பரந்தமாரிக்கு போகணுன்னு வைங்களேன், இருட்டிரும்ல, இங்கேருந்து ஒரு 20 மினிட்ஸ் போகணும் வண்டி பெரியார்லேருந்து.
அது யாரை ஏமாத்த பாக்குறீங்க? அது வாட்டுக்கு போயிட்டு இருக்கு விளாண்டு.
அதனால் வேணான்னு நினச்சோம். வேணாம் வேணாம், மிஸ்ட் இறங்கும்போது தான் பார்த்தீங்கன்னா பார்க்க அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டோட சிஸ்டர் சொன்னாங்களா, சரி கிளம்புவோன்னு சொல்லிட்டு
தைலம் யார் போட்டது? யார்
பனிய பாருப்பா.
கிளம்பியாச்சு.
தைலம் போட்டா? நீங்களா? சரி சரி.
பறக்குது போ பனி. இந்த வைக்கிறேன் வைக்கிறேன். பனி பாரு, பனி பாரு, இங்க பாரு, போது பாரு. வா இங்க பாரு ஆலியா.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஐயோ, பனிய பாரு, செம்ம பனியில மச்சி.
அதையும் கத்தி வருது.
அந்த மரம் கூட தெரிய மாட்டேங்குது.
அதான் அங்க போகும்போது சூப்பரா இருக்கும்.
இதுதான்ப்பா மிஸ்ட், இப்படித்தான் பார்க்கணும், இதுக்கு தான் வர்றது.
ஒண்ணுமே தெரியாது. அங்க நல்லா கருப்பா நல்லா இருக்கும்.
அதுதான் அதுதான் லைட்டு போட்டே மிஸ்ட் தான்.
லைட் போட்டுக்குதா?
மதி வெயில் சமயத்துக்கு வரவே கூடாது.
அதுதான் அதான்.
மூடியில ஊத்த முடியாது, ஆடுது வண்டி.
எவ்வளோ பனியாக இருக்குன்னு பாருங்களேன். ஆல்ரெடி நான் வந்துட்டு ஒரு 12 மணி போலலாம் போய் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். மழை டைமில் வந்துட்டு கொஞ்சம் மிஸ்ட் இருக்கும், இல்லைன்னு வைங்களேன். இந்த மாதிரி ஈவினிங் டைமில் தான் இந்த மாதிரி அழகாக பனி இறங்கி சூப்பராக இருக்குமா. நானே ஃபஸ்ட் டைம் வரேன் ஈவினிங் டைமு. நான் வந்தது மோஸ்ட்லி மத்தியானம் டைம் வந்திருக்கேன். இல்லைன்னா ஒரு 4 மணி போல் வந்தோம்னா அழகாக இருக்கும். அது மலை மேலே மிஸ்ட் இருக்கிறது அழகாக தெரியும். இது பார்த்தீங்கன்னா பனியெல்லாம் மூடி மலையே தெரியலை, நம்ம பக்கத்தில் நிற்கிற ஆளு கூட தெரியலை, அந்த அளவுக்கு பனியாக இருந்துச்சு. ஊட்டி கொடைக்கானலே என்ன சொல்கிறது மிஞ்சிரு போல இருக்குது. உங்களுக்கே பார்த்தாலே தெரியுதுல எவ்வளோ மிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. அதுக்குள்ளே நம்ம நிற்கும் போது அப்படியே குளு குளுன்னு அந்த என்ன சொல்கிறது, அந்த பனி கொட்டும்ல, அப்படியே ட்ராப் ட்ராப்பாக கொட்டிட்டு நல்லா இருந்துச்சு. இதுக்கு வந்துட்டு சூடாக டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு டீ கடையை தேடிட்டு இருந்தோம். எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்களேன். அந்த சைடு ஃபுல்லாக மலை இருக்கும். மலைக்கு மேலே தான் அழகாக அப்படியே மேகமாக இருக்கும். நம்ம மேகமலைன்னு சொல்லியிருந்தேன்ல, அதே மாதிரி தான் இங்கேயுமே இருக்கும். ஆனால் பரந்தமரம் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். யாராவது போயிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த கேட் போட்டிருக்காங்கல்ல, அதுக்கு பின்னாடிலாம் மலை இருக்குமா, அதுக்கு மேலே வந்துட்டு அப்படியே பனி அப்படியே மூடி சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ ஃபுல்லாகவே பனி மூடி இருந்துச்சு. அம்மாவும் அத்தாவும் இங்கே உட்காந்துட்டு இருந்தாங்க. அண்ணனும் மச்சி எங்கிட்ட ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது இவன் பார்த்தீங்கன்னா என் நாத்தனாரோட ஃபஸ்ட்டு பையன். அஃப்ரீனுக்கும் இவனுக்கும் ஒரே ஏஜ்ன்றனால ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க.
அஃப்ரீனுக்கு வந்துட்டு கம்பத்துக்கு போனாலும் ஹாப்பியாக இருக்கும், வண்டிப்பெரியார் போனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா விளையாடுறதுக்கு நிறையா குட்டீஸ் இருப்பாங்கல்ல, அதனால தான் வாயில் புகை விட்டு அஃப்ரீனு பாருங்கம்மா புகையாக வருது புகையாக வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. சரி அப்படியே நம்மளும் கொஞ்ச நேரம் இங்கிட்டு போகலான்னு பார்த்தா இங்கிட்டு ஃபுல்லாகவே அப்படியே பனி மூடி இருந்துச்சு, யாருமே இல்லாத மாதிரி இருந்துச்சா. சரி நமக்கு எதுக்கு ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டோம். எப்படி இருக்கு பாருங்களேன், ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் நின்றா கூட தெரியாது போல இருக்கு, அந்த அளவுக்கு பனி இருந்துச்சு. அப்படி பறக்குது பாருங்களேன் காற்றுல, அப்படியே பனியெல்லாம் பறந்துக்கிட்டு நல்லா இருந்துச்சு. அங்கே நின்று பார்க்கும்போது இப்படி ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் அந்த அந்த பிளேஸ்லேருந்து என்ஜாய் பண்ணும்போது தானே தெரியும். இதுவுமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நல்ல வேளை என் நாத்தனார் கூட்டிகிட்டு வந்தாங்க, இல்லைன்னு வைங்களேன் இதை மிஸ் பண்ணியிருப்போம். நாங்கள் வீட்டுக்கு போகலான்னு தான் நினச்சோம். வாயாசி இப்போ தான் சூப்பராக இருக்கும் பனியெல்லாம் இறங்கின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. உண்மையிலே ஒர்த்து தான். இல்லைன்னு வைங்களேன் இதை மிஸ் பண்ணியிருப்போம்ல. நம்ம ஊர் சென்னையில் இப்படிலாம் பனி அடிக்குமா? டிசம்பர் மந்த்தில் அடிக்கும், இருந்தாலும் இந்த அளவுக்கு அடிக்காதுல்ல. அதனால குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கோம்ல, அவங்களுக்கு ஏதாவது திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்காக கடை அப்படியே போயிட்டு இருந்தோம். டீ வாங்கி குடித்தோம். எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு மோஸ்ட்லி வந்துட்டு கேரளா சைடு வந்துட்டு டீ லைட்டாக தான் இருக்கும்ல. அங்கே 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 இருக்கிறவங்களுக்கு தெரியும் லைட்டாக தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக குடிப்போம்ல. அதனால் அம்மாவுக்கு அவ்வளோவா இஷ்டமே இல்லை, டீ நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ சூடாக குடிக்கணும்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் அங்கிட்டு போயிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். போன டைம் நான் வந்தப்போ கூட அஃப்ரா குட்டியை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஆனால் அது பகலில் ஒரு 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 11 மணி இருக்கும் காலையில். ஆனால் அப்போ அவ்வளோ பனியெல்லாம் இருக்காதுல்ல, நல்லா வெளிச்சமாக பாறை மட்டும் தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு வந்துட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அப்புறம் இந்த என்ன சொல்கிறது, இங்கே இப்போ வந்துட்டு இங்கிட்டு உட்காந்து சூடாக ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல. அதனால் வந்துட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் குழந்தைங்களுக்கு வந்துட்டு காரம் போடாமல் பொரிக்க சொல்லிட்டு நமக்கு வந்துட்டு இந்த பெரி பெரி பவுடர் இருக்கும்ல, அது போட்டு ரெடி பண்ணி தர சொன்னேன். அந்த கடையில் நான் நின்றுட்டே வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். எப்படி பறக்குது பாருங்களேன் பனியெல்லாம். இதில் ஆனால் அந்த கிளைமேட்டில் ஜில்லுன்னு குடிக்கணுமும் ஆசையாக இருக்குது. என்ன பண்ணுறது, நம்மளை அப்படியே பழக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பனியெல்லாம் போய் இப்போ நார்மலாக இருக்குது பாருங்களேன். ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்களேன். பனியெல்லாம் போயிருச்சு, இருந்தாலும் மின்னல் வெட்டிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடலாம். போய் ஒரு 10 to 15 minutes தான் இருந்திருப்போம், அப்படியே கிளம்பிட்டோம். ஏன்னா நம்ம வச்சுருந்தது எல்லாமே குட்டி குட்டி பாப்பாவா, அப்புறம் குட்டி ஆலியா குட்டி எல்லாருமே குட்டி குட்டி பிள்ளைங்க. அம்மாக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க குளிர் அவ்வளோவா செட் ஆகாது. எவ்வளோ வேணால் வெயிலில் இருப்பாங்க, ஆனால் குளிர் அவ்வளோவா செட் ஆகாது. அதனால் கிளம்பிடலான்னு சொல்லிட்டு இருக்கோம். சொன்ன மாதிரி குழந்தைங்களுக்கு வந்துட்டு காரம் போடாத ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய போட்டு நல்லா காரமாக சூப்பராக ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வாங்கிட்டு அங்கே உட்காரதுக்கும் இடம் இருக்குது. மழை பெஞ்சா கூட ப்ராப்ளம் இல்லை. அங்கே ஒரு மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் இங்கே உட்காந்து அழகாக சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களுக்கும் அழகாக கொடுத்தாச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு ஏதாவது குடிக்கணும் போல் இருந்துச்சா, அதனால் வந்துட்டு என்னமோ ப்ளூபெர்ரி மொஜிட்டோன்னு ஒன்று வாங்கி கொடுத்தாங்க அண்ணன். அதை குடித்தா சூப்பராக இருந்துச்சு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா பனி வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதுக்கு மேலே வேலைக்காகாது, இருக்க இருக்க பனி வந்துட்டே இருக்கும். வண்டி ஓட்டிகிட்டு போகவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல பனியில். அதனால் கிளம்பி என் நாத்தனார் வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு வந்துட்டு சாம்பார், அப்புறம் வந்துட்டு பீஃப் கிரேவி மாதிரி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பரோட்டா, இட்லி, சட்னி அந்த மாதிரி எல்லாமே பண்ணாங்க. ஒரு புடி பிடிச்சிட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்கியாச்சு. அவ்வளோதான். இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா ஈவினிங் இப்படி தான் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு பருந்தம்பாறை. யாராவது போகிறதா இருந்தால் ஈவினிங் டைமில் போங்க. தங்கச்சி வீட்டில் வந்து அண்ணன் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காரு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். மாஷாலா ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த என்ன சொல்கிறது, இந்த லீவ் எனக்கு. நீங்களும் துவா பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்.